கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். சங்கீதம் பதினாறு ஆறு. நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. பங்கு என்பது ஒரு ஷேர். அது நான் மற்றவருக்கோ இல்லை மற்றவர்கள் நமக்கோ கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு காரியத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு பங்கு என்பது அது நமக்கு சொந்தமானது, அது நமக்கு ஒரு உரிமை சொத்து போன்றது, அப்படித்தானே? அதே போல் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியம், இங்கே ஒரு பங்கை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் நேர்த்தியானது, அதுதான் அழகானது, அதுதான் சிறப்பான பங்கு என்று நாம் இங்கே பார்க்கிறோம். அது என்ன பங்கு என்றால், அதே அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர் என்று. கர்த்தரே அந்த ஒரு ஷேராக, அந்த ஒரு பங்காக காணப்படுகிறார். எதற்காக கர்த்தரையே அவர் பங்காக, ஒரு ஷேராக நமக்கு கொடுக்கிறார் என்றால், நாம் அதை புரிந்து கொள்வதற்காக தானியேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்த்தோம் என்றால் அங்கு ஒரு காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் இஸ்ரவேல் புத்திரர்களை, யூதா புத்திரர்களை சிறைப்பிடித்து கொண்டு பாபிலோனுக்கு வருகிறான். சிறைப்பிடித்து கொண்டு வந்த வாலிபர்களுக்குள்ளே சிலரை தெரிந்து கொண்டு அவர்கள் தன்னுடைய அரண்மனையில் சேவிக்கும்படியாக, அதாவது தனக்கு ஊழியம் செய்யும்படியாக அவர்களை தனியே வைத்து அவர்களுக்கு தங்களுடைய எழுத்தையும் பாஷையும் கற்றுக் கொடுக்குமாறு பிரதானிகளின் தலைவனிடத்தில் கட்டளை கொடுக்கிறான். அந்த கல்தேய பாஷையையும் எழுத்துக்களையும் கற்றுக் கொடுக்கும்படி அந்த வாலிபர்களுக்கு கற்றுக் கொடுக்க பிரதானிகளின் தலைவனுக்கு கட்டளை கொடுக்கிறான். அந்த வாலிபர்களுக்குள்ளே தான் தானியேலும் அவனுடைய நண்பர்களும் காணப்படுகிறார்கள். பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு மூன்று ஆண்டு காலம் அந்த எழுத்துக்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் பின்பு ராஜாவுக்கு முன்பாக அவர்களை நிறுத்தும்படிக்கும் ராஜா அங்கே சொல்லுகிறான். அந்த காலத்திலே அவன் குறித்த ஒரு காரியமாவது, அதாவது தானியேல் ஒன்று ஐந்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ராஜா தான் உண்ணும் போஜனத்திலேயும் தான் குடிக்கும் திராட்சை ரசத்திலேயும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து அவர்களை மூன்று வருஷங்களுக்கு மூன்று வருஷம் வளர்க்கவும் அதன் முடிவிலே அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்யவும் கட்டளையிட்டான். தான் உண்ணும் போஜனத்திலையும் தான் குடிக்கும் அந்த திராட்சை ரசத்திலையும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்காக நியமித்து அது அவர்களை வளர்க்கவும் மூன்று வருடங்களுக்கு முடிவிலே ராஜாவுக்கு முன்பாக அவர்களை நிறுத்தும்படி கட்டளை கொடுக்கிறான். ராஜாவுடைய பார்வையிலே அவனுக்கு சேவகம் பண்ணுகிறவர்கள், அவனுக்கு ஊழியம் செய்கிறவர்கள் தான் உண்ணுகிற அந்த போஜனத்தை சாப்பிடும் போதுதான் அவர்கள் அது மாம்ச பிரகாரமாக அது புஷ்டியாகவும் களை உள்ளதாகவும் இருப்பார்கள் என்கிற எண்ணம் அவனுக்கு. அந்த ஃபுட்டு தான் மேன்மையான ஃபுட்டாக அவன் பார்க்கிறான். அது உண்மையிலே மேன்மையானது தான். ராஜ போஜனம் என்பது மற்றவர்களுடைய பார்வைக்கு, மனிதர்களுடைய பார்வைக்கும் ராஜாவின் பார்வைக்கும் அது மேன்மையானது. அது ஒரு ரிச்னஸான ஃபுட்டு, மேலும் அது ஒரு குவாலிட்டியாகத்தான் நிச்சயம் இருக்கும். ஆனால் பாருங்கள், இங்கே தானியேலை வந்து அந்த ஃபுட்டு இம்ப்ரெஸ் பண்ணவில்லை. தானியேல் வந்து அந்த சாப்பாடால் ஈர்க்கப்படலை. மனிதர்களுக்கு பார்வைக்கு மேன்மையாக இருக்கிறது, மனிதர் பார்வைக்கு ஒரு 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 மகத்துவமாக மேன்மையாக ஒரு ரிச்னஸாக காணப்பட்டது. தன்னை தீட்டுப்படுத்தும் என்று தானியேல் நினைத்து கொண்டு அதால் நான் தீட்டுப்படக்கூடாது என்று தீர்மானம் பண்ணுகிறான். அவன் தீர்மானம் பண்ணினதுனாலே அங்கே பிரதானிகளின் தலைவன் கிட்ட தயவும் இரக்கமும் ஆண்டவர் கிடைக்க பண்ணுகிறார். அப்படி எல்லாரும் மேன்மையாக நினைத்த அந்த காரியத்தை ஒதுக்கிவிட்டு தானியேல் வெறும் ஒரு சாதாரணமான பருப்பு முதலான மரக்கறிகளையும் தண்ணீரையும் சூஸ் பண்றான். பாருங்கள் பிரியமானவர்களே, நம்முடைய பார்வைக்கு எது மேன்மையாக இருக்கிறதோ, இல்லை எது நம்மை ரொம்ப அட்ராக்ட் பண்றது மாதிரி ஈர்க்கிறது மாதிரி இருக்கிறதோ, இல்லை நாம மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நாம பண்ற காரியங்களும் நம்மை அறியாமலே நம்மை தீட்டுப்படுத்துறதாக இருக்கிறது. ஏன்னா வேதம் சொல்லுகிறது லூக்கா பதினாறு பதினைந்தில், மனுஷருக்குள்ளே மேன்மையாக எண்ணப்படுகிறது தேவனுக்கு முன்பாக அருவருப்பா இருக்கிறது என்று. மனுஷர்களாகிய நாம நினை மேன்மையா நினைக்கிற காரியங்கள், உயர்வா நினைக்கிற காரியங்கள் தேவனுடைய பார்வைக்கு அருவருப்பா இருக்கிறதா. நம்ம அநேக வேளைகள் அப்படித்தானே நினைக்கிறோம். மற்றவர்கள் மேன்மையா நினைக்கிறத நாமும் மேன்மையா நினைக்கிறோம். மற்றவர்கள் அருவருக்கிற காரியங்களை நாமும் அருவருக்கிறோம். அது ஒருவேளை ஒரு பர்சனா இருக்கலாம், ஒரு பிளேஸா இருக்கலாம், இல்லை எந்த ஒரு பொருட்களா இருக்கலாம். எதுவோ நாம மேன்மையா பார்க்கறது, மேன்மையா நினைக்கிறது வந்து கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பா இருக்கும். கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பானது நிச்சயமாக நம்மை தீட்டுப்படுத்தும். மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த மாதிரி காரியங்களை நம்ம விழுந்து போகாமல் இருக்க, நம்ம சறுக்கி விடாமல் இருக்க நம்முடைய இருதயம் ஸ்ட்ரெங்தன் ஆகணும். நம்முடைய இருதயம் பலப்பட வேண்டியது அவசியம். கர்த்தருக்குள்ளே நம்முடைய இருதயம் பலப்பட வேண்டும். அதற்காக கர்த்தர் தினம் ஒரு பங்கை நமக்காக நியமித்து காத்திருக்கிறார். இங்க பாருங்கள், நேபுகாத்நேச்சர் அவனுடைய அரண்மனையில சேவிக்கிறதற்காக அவன் மேன்மையா நினைத்த அந்த ஒரு போஜனத்தை அவர்களுக்கு பங்காக நியமித்து கொடுக்கிறான். நம்முடைய ராஜாவாகிய கர்த்தர் நம்மை எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றால், வசனம் சொல்லுகிறது எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில், தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அதாவது அவருக்கு முன்பாக நம்ம அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமா இருக்கும்படிக்கு நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு பரிசுத்த அழைப்பை கர்த்தர் நம்ம ஒவ்வொருவர் மேலும் வைத்திருக்கிறார். இந்த அழைப்பு என்பது அது நம்முடைய கிரியை பார்த்து வந்ததல்ல, அவருடைய கிருபையினால் அவர் அழைத்திருக்கிறார். ஏனென்றால் இது நாம உண்டாவதற்கு முன்பே, ஏன் இந்த உலகம் உண்டாவதற்கு முன்பே கர்த்தருடைய தெரிந்து கொள்ளுதலா இருக்கிறது. அவருக்கு முன்பாக நம்ம அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். நம்முடைய அன்பு என்பது, அதாவது மனித அன்பு என்பது, அது ஒரு மாயமான அன்பு. அதுல வந்து எப்போதுமே சில எதிர்பார்ப்புகள் கலந்திருக்கும். சிலரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில வெளிப்படுகிற அன்பா இருக்கும். ஆனால் உண்மையான ஒரு பரிசுத்தமான அன்பு என்பது அது தெய்வீக அன்பு, அது தேவனிடத்தில் தான் இருக்கிறது. ஆகவே நாம் அவருடைய அழைப்புக்கு பாத்திரவான்களாக மாற வேண்டும் என்றால் நம்முடைய கிரியைகளால முடியாது, அது கர்த்தரால தான் முடியும். அந்த அன்பு அவரிடத்தில் தான் காணப்படுகிறது. அதை அவர் நமக்கு தரும்படியாக தான் அவருடைய பங்கை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அதற்காகத்தான் அவர் கர்த்தரையே பங்காக தருகிறார். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். அவருடைய மாம்சத்தையும் அவருடைய இரத்தத்தையும் நமக்கு பங்காக கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனிடத்தில் நித்திய ஜீவன் உண்டு என்று. அவருடைய மாம்சம் என்பது என்ன? அவருடைய வார்த்தை. அவருடைய இரத்தம் என்பது ஆவி. அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு அவர் எடுத்து கொடுக்கிற அந்த வார்த்தை, அந்த மாம்சத்தை நம்ம உட்கொள்ளும் போது நாம வந்து உயிரடைகிறோம். ஏன்னா சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் வரும்போது அவர் சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் என்னுடையதிலிருந்து எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நாம நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி எடுக்கிற வார்த்தைகள் அல்ல, ஆவியானவர் எடுத்து கொடுக்கிற வார்த்தையினால தான் நம்ம உயிரடைகிறோம், நம்ம ஆற்றப்படுகிறோம், தேற்றப்படுகிறோம். நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார், நம்மை வழி நடத்துகிறார். இதே நாம உட்கொள்ளும் போது நாம வந்து திருப்தி உள்ளவர்களாக மாறுகிறோம். இப்ப பாருங்க, நம்ம வீட்டுல திருப்தியா சாப்பிட்டோம்னா வெளியே போகும்போது ஹோட்டல் போகணுங்கிற எண்ணம் நமக்கு தோணாது தானே. அதே போன்று தான் நம்முடைய இருதயம் எம்டியா வெறுமையா இருந்ததுன்னா பல காரியங்களே அது தேடத்தான் செய்யும். ஆனால் அவர் சமூகத்தில் இருந்து அவர் கொடுக்கிற பங்கை ஏற்றுக்கொள்கிறவர்களாக நாம இருந்தால், நம்ம எப்படிப்பட்ட பசி எப்படிப்பட்ட தாகம் உள்ளவர்களாக இருந்தாலும், நம்முடைய இருதயம் எதை எதை தேடி அலைந்து கொண்டிருந்தாலும் அவருடைய சமூகத்தில் ஒரு நிறைவா நிறைவை ஆண்டவர் நமக்கு கட்டளையிடுகிறார். அவர் பரிபூரணமானவர் இயேசு கிறிஸ்து. அவருக்குள்ளே சகல பரிபூரணமும் வாசமா இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. அறிவு ஞானம் போன்ற சகலமும் அவருக்குள்ளே, சகல பொக்கிஷங்களும் அவருக்குள்ளே அடங்கி இருக்கிறதா. பாருங்கள், பிரியமானவளை குறித்து நேசர் சொல்லுகிறார். உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்திலே, முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள் என்று. ஒரு முள்ளுகளுக்குள்ளே இருக்கிற ஒரு பூ, ஒரு ஃப்ளவர் வந்து அது வந்து அதனுடைய வாசனை குறையாது, அதனுடைய அந்த பியூட்டி வந்து குறையாது. அது முட்களுக்குள்ளே தான் இருந்தாலும் அது தன்னுடைய வாசனையும் வீசிக்கொண்டிருக்கிறது, அதனுடைய பியூட்டியும் அதில் நிலைத்திருக்கிறது. அதுபோல் இந்த உலகமே பொல்லாங்கனுக்குள் இருந்தாலும், எவ்வளோ ஒரு ஒஸ்ட்டு சுச்சுவேஷனில் நம்ம இருந்தாலுமே நம்முடைய வாசனையும் நம்முடைய அந்த பியூட்டி, அதாவது அந்த பரிசுத்த அலங்காரமும் நம்மை விட்டு குறையாமல் இருக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய நேசர் விரும்புகிறார். அப்படித்தான் பிரியமானவள் இருக்கிறாள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. எப்படி அப்படி இருக்க முடிகிறது என்றால், அதே அதிகாரம் அடுத்த வசனத்தில் உன்னதப்பாட்டு ரெண்டு மூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கிறார். அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறேன், அதன் கனி என் வாய்க்கு மதுரமாய் இருக்கிறது என்று. காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் இருக்கிறது போல நேசர் இருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஒரு கனி கொடுக்கிற ஒரு ஒரு மரமாக, ஒரு கிச்சிலி மரமாக இருக்கிறார். அவருடைய நிழலிலே நான் வாஞ்சையாக உட்காருகிறேன் என்று இங்கே பிரியமானவள் சொல்கிறார். அந்த நிழல்ல வாஞ்சையாய் உட்காரும் போது அதன் கனி என் வாய்க்கு மதுரமா இருக்கிறது. அடுத்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார். அதாவது விருந்து சாலை என்பது விருந்து பரிமாறுகிற இடம். அவர் விருந்து சாலைக்கு என்னை அழைத்து கொண்டு போனார். அங்கே அழைத்து கொண்டு போகும்போது, அதாவது அங்கே தான் அவர் அவருடைய நிழல்ல நான் இருக்கும்போது, வாஞ்சையா இருக்கும்போது அவர் அந்த நல்ல பங்காகி அந்த அவருடைய விருந்தை எனக்கு பரிமாறுகிறார். அதன் மூலமாக பிரியமானவள் என்ன அறிந்து கொள்ளுகிறாள் என்றால், தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது, என்மேல் பரந்த அவருடைய கொடி நேசமே. அதாவது என்மேல் அவர் எவ்வளவு ஒரு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை அவள் அங்கே புரிந்து கொள்ளுகிறாள். அவர் அவருடைய நிழல்ல வாஞ்சையை அமரும் போது அவர் அவருடைய விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போய் அவர் அவள் மீது எவ்வளவு ஒரு நேசமா இருக்கிறார், எவ்வளோ ஒரு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறதிலும் அதிகமான அன்பு வேறு ஒருவரிடத்திலும் இல்லை என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட அந்த அன்பை தான் கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். அந்த அன்பை குறித்து நாம் அவருடைய நிழல்ல போகும்போது அவர் அதை கற்றுக் கொடுக்கிறார். அந்த அன்பை தான் நமக்கு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பங்கு ஒரு ஷேராக ஆண்டவர் நமக்கு ஊட்டுகிறார். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது என்று ரோமர் ஐந்து ஐந்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளுமே அந்த ஒரு ஷேராக, அந்த ஒரு பங்காக அவருடைய அன்பை நமக்குள்ள ஊற்றுகிறார். அது ஒரே நாளில் பூரணம் அடைவதில்லை. ஒவ்வொரு நாளும் நம்ம அதை மிஸ் பண்ணாமல் அதை ஏற்றுக்கொண்டு அதை உட்கொள்ளும் போது, one day will come, Jesus வரும்போது அவருக்கு முன்பாக நம்ம அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களாக, அதாவது அந்த பரிசுத்தமாக்குதலில் பூரணப்பட்டவர்களாக நாம் மாற முடிகிறது. ஏனென்றால் ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்று சொல்லுகிறது, பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலே தேவ பயத்தோட பூரணப்படுத்த கடவோம் என்று. ஆகவே அந்த பூரணப்படுத்தல் நிச்சயமாக நமக்கு தேவையா இருக்கிறது. இங்கே பாருங்கள், தானியேல் அந்த தீட்டு தன்னை தீட்டுப்படுத்தும் என்ற காரியத்தை விலக்கிய போது அவனுக்கு கர்த்தர் தயவு இரக்கம் பாராட்டி அவன் எதற்காக அங்கே நியமிக்கப்பட்டானோ அந்த எழுத்துல அவனை அறிவுள்ளவனாக ஞானம் உள்ளவனாக மாற்றுகிறார். அது மட்டும் இல்லாமல் தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார் என்று பதினேழாவது வசனத்தில் தானியேல் ஒன்று பதினேழில் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று வருடங்கள் கழித்து அந்த ராஜாவுக்கு முன்பாக இவர்கள் நிறுத்தப்படுகிறார்கள். ராஜ போஜனத்தில் புசிக்கப்பட்ட வாலிபர்களும் இவர்களோடு கூட சேர்ந்து நிறுத்தப்படும் போது எல்லாருடைய பார்வையிலும் அங்கே மற்ற ராஜ போஜனத்தில் புசிக்கப்பட்ட எல்லாரை பார்க்கலும் இவர்கள் பத்து மடங்கு சமர்த்தர்களாக ஞானத்திலும் அறிவிலும் எல்லா காரியத்திலையும் காணப்பட்டார்கள். அந்த தேசத்தில் எங்கும் உள்ள சாஸ்திரிகளை பார்க்கலும் ஜோசியக்காரரை பார்க்கலும் இவர்கள் ஒரு சாமர்த்தியம் உள்ளவர்களாக ஒரு சமர்த்தன் சமர்த்தனாக காணப்பட்டார்கள் என்று அந்த அதிகாரத்திலே நம்ம வாசிக்க முடியும். கடைசி தானியேல் ஒன்று இருபதாவது வசனத்தில் அவர்களை வந்து பத்து மடங்கு சமர்த்தராக ராஜா கண்டான் என்று பார்க்கிறோம். இதே போன்றுதான் நேபுகாத்நேச்சர் கொடுத்த அந்த போஜனமானது மாம்ச பிரகாரமாக வளர்வதற்கு இது ஏதுவாக இருக்கலாம். ஆனால் தானியேல் தெரிந்து கொண்டது மற்றவர்களுடைய பார்வைக்கு சாதாரணமாக இருக்கலாம், இல்லை அற்பமாக இருக்கலாம். ஆனால் கத் அவன் அப்படி தீட்டானதை விலக்கினதுனால அது தேவனுடைய பார்வைக்கு கனம் உள்ளதாக இருக்கிறது. தேவனுடைய பார்வையில் அவன் கனத்தை பெறுகிறான். ஆகவே கர்த்தர் அவனை எல்லாவற்றிலும் சாமர்த்தியம் உள்ளவனாக, ஞானம் உள்ளவனாக, அறிவுள்ளவனாக மாற்றுகிறார். அதே போன்றுதான் பிரியமானவர்களை, நாமும் நம்முடைய மாம்சத்தை திருப்திப்படுத்துகிறதுக்கான காரியங்களை நாம விட்டு கர்த்தர் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார், ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிற காரியம்தான் என்ன, அவர் நம் அவருக்கு முன்பாக நம்ம குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அன்பு வந்து பரிசுத்தம் உள்ளதாக இருக்கணும், மாயம் இல்லாததா இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம மாயமுள்ளவர்களாக இருக்கும் போது சாத்தானால் குற்றம் சாட்டப்படுகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டு பத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம மேல குற்றம் சா நாம குற்ற அவனால் குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய தேவன் விரும்பி நமக்காக அந்த அவருடைய அன்பை தினம் தினம் ஆண்டவர் கற்றுக் கொடுக்க வாஞ்சை உள்ளவராய் அந்த பங்கை நியமித்திருக்கிறார். தினமும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் மன்னா கொடுத்தது போல தினமும் நமக்காக ஒரு பங்கை வைத்திருக்கிறார். அது நமக்கு சொந்தமானது, நமக்கு உரிமை சொத்தானது. அதுதான் நம்மை அழகாக மாற்றும், அதுதான் நமக்கு ஒரு சிறப்பான சுதந்திரம். நம்ம உலக பிரகாரமான அன்புக்காக எதை எதையோ பண்றோம், எவ்வளோ தியாகம் எல்லாம் பண்ணுகிறோம். ஆனால் உண்மையான அந்த அன்பை நாம அறிய அறியதான் நம்ம கர்த்தருக்காக எதையும் செய்ய வல்லமை உள்ளவர்களாக மாற முடியும். கர்த்தர் நம்மை அப்படி மாற்றுவதற்காகவே நமக்காக அவரையே கொடுக்கிறார் பங்காக. நம்ம ஒருவேளை இன்னைக்கு உலகத்துல மேன்மையா இருக்கிற காரியங்கள், அந்த ஷேர் கிடைக்குமா, அந்த பங்கு கிடைக்குமா, அது நமக்கு நன்றாக இருக்குமா, அது இருந்தால் நம்ம சந்தோஷமா இருக்க முடியுமா என்று நாம தேடி அலையலாம். ஆனா அது எல்லாமே நம்ம எதை சுதந்திரித்து கொண்டாலும் அது அழிந்து போகும், அது நம்மை விட்டு எடுபட்டு போகும். எதை அனுபவித்தாலும் அது என்றைக்கும் நிலைக்காது. ஆனால் இது ஒன்று தான் நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்காக இருக்கிறது, என்றென்றைக்கும் நித்திய நித்திய காலமாக நம்மோடு கூட இருக்கிறதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நல்ல பங்கை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபை தந்து நம்ம அவருடைய அன்பிலே வளருகிறவர்களாக நம்மை மாற்றுவாராக. ஆமென். ஜெபிக்கலாம். எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களோடு பேசின இந்த வார்த்தைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களை விட்டு எடுபடாத நல்ல பங்கு ஆண்டவரே. இதை விட ஒரு நேர்த்தியான ஒரு சிறப்பான சுதந்திரம் எங்களுக்கு எதுவுமே இருக்க முடியாதப்பா. நாங்கள் தேடி திரிகிற அப்பா, நாங்கள் மேன்மையாக நினைக்கிற எந்த ஒரு காரியம் ஆனாலும் அது எங்களை விட்டு எடுபட்டு போகும். ஆனால் என்றென்றைக்கும் எங்களோடு கூட என்றென்றைக்கும் நித்திய காலமாக இருக்கிறவர் நீர் ஒருவரே ஆண்டவரே. நாங்கள் எதை மிஸ் பண்ணினாலும் அந்த நல்ல பங்கை நாங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாதப்பா. தினம் உங்கள் சமூகத்திலிருந்து அதை எங்களுக்கு உரியதாக சொந்தமாக நாங்கள் மாற்றிக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையும் அப்பா உங்களுடைய அன்பை விட்டு எங்களை பிரிக்காதபடிக்கு அப்பா கிருபை தாரும், பலப்படுத்தி நடத்துங்க. உங்களுடைய நாம மகிமைக்காக எங்களை ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.